உங்க சாப்பாட்டில் இந்த சத்துக்கள் இல்லைனா இதய நோய் வருமாம். சரியான டயட் ரொம்ப முக்கியம் மக்களே. நவீன காலகட்டத்தில் நாம் உண்ணும் உணவு பழக்கமே நம் இதயத்திற்கு பிரச்சனையாக அமைந்து விடுகிறது. இதனால் இருபது வயதிலேயே ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகளை சந்தித்து வருகிறோம். நம் இதயம் ஆரோக்கியமாக இருக்க, இதய பிரச்சனைகள் வராமல் தடுக்க ஆரோக்கியமான உணவு பழக்கம் அவசியம். மாரடைப்பு மற்றும் இதய நோய்கள் உலகம் முழுவதையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் உண்ணும் உணவின் மூலமாகவே எப்படி இதயத்தை பாதுகாக்கலாம்? ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்கம் என்பது நம் உடல் உறுப்புகளுக்கு நாம் செய்யும் உதவி. அதிலும் நம் உடலில் மிக முக்கியமான உறுப்பு இதயம். இதயம்தான் அனைத்து பாகங்களுக்கும் இரத்தத்தை செலுத்துகிறது. இந்த இதயம் சரிவர இயங்காவிட்டால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், என்ன ஆகும்? கண்டிப்பாக இறந்து போய்விடுவோம். இப்பொழுதெல்லாம் இருபது முப்பது வயதிலேயே ஹார்ட் அட்டாக், இதய வால்வு அடைப்பு, இப்படி இதய நோய்கள் அதிகமாக வர காரணம் நாம் உண்ணும் உணவு முறைதான். கொழுப்பு அதிகமான cheese, pizza, alcohol, fast food என்று இதயத்தை பாதிக்கும் உணவுகளையே எடுத்து வருகின்றோம். என்னதான் கார்டியோ உடற்பயிற்சி என்றெல்லாம் செய்தாலும் நாம் சாப்பிடும் உணவிலும் கவனத்தை வைக்க வேண்டும். அவகாடோ பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல கொழுப்புகளை பெற்றிருப்பதில் இந்த பழம் முதலிடத்தில் வகிக்கிறது. ஏனெனில் இதில் மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளில் அதிகமாக உள்ளது. எனவே இனிமேல் நீங்கள் சிக்கன் மட்டனுக்கு தொட்டுக்கொள்ளும் பட்டர் அல்லது மயோனேஸிற்கு பதிலாக அவகடோ பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வெண்ணெய் பழம் சுவை மிகுந்தது மட்டுமல்ல, உங்கள் இதயத்திற்கும் நல்லது. ஆனால் இதில் கலோரிகள் அதிகம் என்பதால் குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால்தான் நிறைய குறைந்த கார்போ உணவுகள் அடங்கிய டயட்டில் அவகடோ பரிந்துரை செய்யப்படுகிறது. ப்ளூபெர்ரி உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ஆகும். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் செல் பாதிப்பை தடுக்கவும் உதவுகிறது. ஆனால் டப்பாக்களில் அடைக்கப்பட்ட ப்ளூபெர்ரியில் சர்க்கரை மற்றும் கொழுப்பு சேர்க்கப்படுவதால் இதை இயற்கையாக வாங்கி சாப்பிடுங்கள். இதய செயல்பாட்டிற்கு உதவுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை எப்போதும் கட்டுக்குள் வைத்திருக்கின்ற தன்மை கொண்டது. டார்க் சாக்லேட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்களான புரோசயனைட்டிஸ் உள்ளது. இவைகள் நமது உடலில் கொழுப்புகள் உறிஞ்சப்படுவதை குறைக்கிறது. இதனால் இதய வால்வுகளில் கொழுப்பு படிவது தடுக்கப்படுகிறது. ஆனால் கொக்கோ எழுபது சதவீதம் இருக்கிறதா என்பதை பார்த்து பயன்படுத்துங்கள். போதுமான அளவு எடுத்துக்கொள்வது சிறந்தது. டார்க் சாக்லேட் சர்க்கரை சேர்க்காததுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதிலுள்ள உட்பொருட்கள் உயர் ரத்த அழுத்தம், கொழுப்பு சேர்மானங்களை நம் உடலுக்கு நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்ளும். ஆளி விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் நிறைய நார்ச்சத்துக்கள் உள்ளன. ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா ஃபைவ் கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று. எனவே இதை நீங்கள் யோகர்ட், ஸ்மூத்தி மற்றும் சாலடுடன் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். சிலருக்கு ஆளி விதை சாப்பிட பெரிதாக பிடிக்காது. அதன் மனமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதால் அப்படி பிடிக்காதவர்கள் லேசாக வெறுமனே வறுத்து பொடியாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அதை நீங்கள் சாப்பிடும் சாலட், சூப் ஆகியவற்றில் பெப்பருடன் சேர்த்து தூவி சாப்பிடலாம். இதே போன்று மீன், பூண்டு, கிரீன் டீ, நட்ஸ் வகைகள், ஓட்ஸ் வகைகள், கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை என்ற வகையில் அனைத்து விதமான கீரைகள், இப்படி எண்ணெயில் பொரித்த உணவுகளை மேலே சொன்ன உணவு பட்டியலை நாம் அன்றாடம் பழகி படுத்தி கொண்டால் என்றும் இளமையாகவும் ஆயுசு கெட்டி என்ற வகையில் குடும்பத்தினருடன் சந்தோஷமாக வாழலாம்.